அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு சனிக்கிழமை வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வின்னர் வந்து யார் அப்படிங்கிறத நாளைக்கு கண்டிப்பாக வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு அப்லோடு வந்து பண்ணிடுவேன். யார் வின் பண்ணியிருக்காங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது, பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சிசர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வெயிட்டிங். சிசர்ஸ் வந்து வாங்கியாச்சு. வின்னர் யாருங்கிறது நாளைக்கு வீடியோவில் வந்து வந்துடும். இந்த சிசர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாணம் பிடிச்சிக்கலாம், அதாவது வந்து ஷார்ப் வந்து பண்ணிக்கலாம், நல்லா உழைக்கும். நான் வந்துட்டு இந்த சிசர் யூஸ் பண்ணதுனால எனக்கு இந்த கணுக்கை வந்து ரொம்ப பெயினாக இருந்தது. அந்த பெயின் காரணமாக வந்து நான் லைட் வெயிட் சிசர் வந்துட்டு வாங்கினேன். அது இப்போ 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் வந்துட்டு அதை வந்து ஷேர் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதை ஒரு கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஸ்டின் கேட்டேன். கொஸ்டின் கேட்குறது எல்லாமே நீங்கள் கிளாஸை வந்து நல்லா டெப்த்தாக கவனிக்கணும், ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் வந்துட்டு கொஸ்டின் எல்லாம் நான் கேட்குறேன். அதுக்கு ஒரு ப்ரைஸும் வந்து நான் கொடுக்குறேன். மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து கிடைக்கும். இந்த சிசர்ஸ் வந்துட்டு வின் பண்ணவங்க உங்கள் கைக்கு வந்தோடனே வீடியோ எடுத்து எனக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா உண்மையிலேயே நான் அனுப்பிச்சிருக்கேனா இல்லையா அப்படிங்கிற டவுட்ஸ்லாம் நிறைய பேர்த்துக்கு வரும் இல்லைங்களா. உண்மையிலே வந்து அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்துட்டு, ஏன்னா கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ் என்ன சொல்லிட போகிறாங்க அப்படின்னு இல்லாமல் அவங்களும் நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சிசர் வின் பண்ணவங்க கையில் ரீச் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து மறக்காமல் வீடியோ வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்புறம் வின் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள். நாளைக்கு காலையில் 8:30 மணிக்கெலாம் வந்துட்டு வீடியோ அப்லோட் ஆகிடும். அவங்க வந்து உங்களுடைய நேம், அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோட், ஃபோன் நம்பரோடு வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நாளைக்கு வர்ற வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது, பாருங்கள். நன்றி.